ஃப்ரெண்ட்ஸ், இந்த உருளைக்கிழங்கு ஸ்டூவை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. துளி கூட நம்ம எண்ணெய் எதுவும் சேர்க்காம ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு ஸ்டூ தான் செஞ்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டூ மட்டும் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா இடியாப்பத்தை கூட அந்த அளவுக்கு மெயினாக இருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இடியாப்பம், அப்பம், வெள்ளாப்பம், பன் தோசை இது மாதிரிலாம் சாப்பிடும் போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் இன்றைக்கி நான் ஊத்தாப்பம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ இந்த ஊத்தாப்பத்தை கூட தான் வச்சு சாப்பிட போகிறோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு உருளைக்கிழங்கு ஸ்டூவை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் அந்த அளவுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு ஸ்டூ தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் உருளைக்கிழங்கு ஸ்டூ தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ஸ்டூ தான் பண்ண போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு ஸ்டூ பண்ணுறதுக்கு நான் முக்கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்க இப்போ கீழே ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. பிளே பிளேட் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம்ல உருளைக்கிழங்க இந்த மாதிரி பீலர் வச்சு தோல் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பிளேட் எடுத்துட்டு பிளேட்டு கீழே வச்சு இந்த மாதிரி வேஸ்ட்டை போட்டிங்கன்னா கிச்சன் துடைக்கணும்னு அவசியமே கிடையாது. நமக்கு எல்லா வேஸ்ட்டுமே இந்த பிளேட்டில் இருக்கும். அப்படியே எடுத்து நீங்கள் வேஸ்ட்டு பக்கெட்டில் கொட்டுறது கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற உருளைக்கிழங்கெல்லாம் இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம உருளைக்கிழங்கும் வெங்காயத்தையும் நான் கட் பண்ணி தோலுங்க பாருங்கள். நீங்கள் எடுத்துனாவே போதும், கிச்சன் கிச்சனில் ஒரு துளி கூட வேஸ்ட் இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், இது மாதிரி பிளேட்டை வச்சு நீங்கள் வேஸ்ட்டெல்லாம் கட் பண்ணி போட்டிங்கன்னா எடுத்து டஸ்ட்பினில் போடுறது கரெக்டாக இருக்கும். வேஸ்ட்டை மாற்றி கொடுத்துட்டு நம்ம தோல் நீக்கிட்டு வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இருக்க உருளைக்கிழங்கெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதுவே நீங்கள் குக்கரில் நான் ரெண்டு விசில் வச்சுனா கரெக்டாக இருக்கும். நான் பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறேன். கட் பண்ண உருளைக்கிழங்க இந்த மாதிரி இந்த பாத்திரத்தில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ண உருளைக்கிழங்கை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு பன்னெண்டு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண பச்சை மிளகாவை இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து பச்சை மிளகாவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம காரத்துக்கு வேறு எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது, பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதுக்கு அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்கணும்னு கிடையாது, இந்த அளவுக்கு சேர்த்தாவே போதும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரும். அதுவே நீங்கள் குக்கர்லன்னா இருநூற்றி ஐம்பது கிராம் கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம பாத்திரத்தில் வேக வைக்கிறதுனால நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க.
தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி உருளைக்கிழங்கு நம்ம சேர்த்த பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் சாஃப்டாக நல்லா வெந்து வரும். வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நீங்கள் உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கான்னு இப்படி எடுத்து கையில் இது மாதிரி உடச்சிங்கன்னா போதும். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை பொட்டேட்டோ மெஷர் வச்சு இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. உடைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஈஸியாக நல்லா ஸ்மூத்தாக உடஞ்சி வரும். அங்கே பாருங்கள், இந்த மாதிரி உடச்சி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக நல்லா உடச்சி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், இப்போ கிரேவி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த அளவுக்கு நல்லா உருளைக்கிழங்க உடச்சி எடுத்துட்டோம். எந்த அளவுக்கு நல்லா கிரேவி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்போது திரும்பவும் ஒரு ரெண்டு செகண்ட் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, ரெண்டு நிமிஷம் சொன்னேன், மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இது நல்லா கொதிச்சு வர்றதுக்கு. இங்கே பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சு வந்துக்கிற உருளைக்கிழங்கு ஸ்டூ இது மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டு அரை மூடி தேங்காவை உடச்சிட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி தேங்காய் பால் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் பாலை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. தேங்காய் பாலை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நம்ம தேங்காய் பால் சேர்த்து கொதிக்கணும்னு அவசியமே கிடையாது. அங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண மல்லித்தழையை உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மல்லித்தழை சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வாசனை சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நமக்கு உருளைக்கிழங்கு ஸ்டூ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட உருளைக்கிழங்கு ஸ்டூ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு ஸ்டூ செஞ்சுட்டு வெள்ளாப்பம், அப்பம், பண்ணாப்பம் இது மாதிரிலாம் பூரி, பரோட்டா இதுக்குள்ளே வச்சு சாப்பிடும் போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், அதுவும் மெயினாக இடியாப்பத்தை கூட வச்சு சாப்பிட்டா அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.